நாம் வந்தோம் என்ற நாமமது கேட்டவுடன் தாம் வந்து வேடமிட்டோர் சாதி அது நன்றாகும். ஏழ்மையாய் வருவோம் இறப்பன் பரப்பன் என இறப்பனை கை கொண்டோர் என ஏற்றார் மாமுனியே. பரப்பனை கை கொண்டோர் பரமேற்றார் மாமுனியே. மாசு கலியை மனுதூடதே அறுத்து வாசு நினைவில் வந்து நிற்போம் மாமுனியே. முன்னே பரந்தான் மொழிந்ததன்படியே தர்ம புவியால சுவாமி நீ ராகவர் என்றும் துர்ம கடன் கழித்தோர் சுகமாக வாழ்வர் என்றும் ஆகமத்தை பார்த்து ஆதி வியாசகரும் நாகத்தனை கிடந்தோன் நாட்டமதாயுரைத்தார்.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். இந்த அகிலத்திரட்டு அம்மனை வாயிலா இந்த பாடலில் ஐயா சொல்கிறது என்னென்னா, இறைவன் எப்போ வேணாலும் வருவார், எந்த ரூபத்தில் வேணாலும் வருவார். இறைவன் அவதார வருகையை உணர்ந்து ஒழுங்காக செயல்படுங்க. நடப்பதெல்லாம் இறைவன் செயல், இறைவன் இன்றி இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் சாதாரணமாக இருக்காதீங்க அப்படிங்கிறத தெளிவாக முதல் பத்தியில் சொல்லிடுறாரு. அதாவது இறைவன் அவதார வருகையை உணர்ந்து செயல்படணும். அவன் இன்றி இங்கே அணுவும் அசையாது. நடப்பதெல்லாம் அவன் செயல், அவன் செய்கை அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துடணும். மகாவிஷ்ணு கல்கியா ரைஸ் ஆகிற தருணத்தில் ஃபஸ்ட்டு வைகுந்தரா வரும்போது கூட அவதரிக்கிற நேரம் நெருங்கிடுச்சுங்கிறத உணர்த்தும் விதமாக தீயவர்களுக்கெல்லாம் திருந்திக்காங்க, ஐயா வராருங்கிறத அலர்ட் பண்ணிக்காங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்காக சரஸ்வதி தேவிக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனார். அவங்களும் அதை ஃபார்வேர்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ வைகுந்தரா அவதாரம் எடுக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு நினைக்க சொல்லும்போது சிவன், வியாசகர் எல்லாமே வியந்தாங்க, மகிழ்ந்தாங்க. ஓகே வாங்க welcome அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ அதனால் வேண்டி வேத வியாசகர் அழகாக வேதத்தை வகுத்தவர், மகாபாரதத்தை தொகுத்தவர். அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிட்டார். என்னென்னு, திருமலுடைய அவதாரம் குரோணி முதல் கலியன் வரை, கலியுகத்தில் கலியன் தாண்டவம் ஆடிட்டு இருக்குல்ல, அத்தனை அரக்கர்களின் அம்சங்களை பற்றியும் அற்புதமாக தொகுத்து எழுதி கூறிட்டு போயிட்டார். வைகுந்தர் அவதாரம் வருகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காரு. கல்கி அவதாரத்தை பற்றியும் தெளிவாக தெள்ள தெளிவாக அற்புதமாக வேத வியாசகரே விளக்கிட்டு போயிட்டார். ஸோ அதனால் நம்ம மகாபாரதத்தில் சொல்லப்பட்டது தான் எல்லா மொழிகள்லேயும் இருக்கும், எல்லா மதங்கள்லேயும் இருக்கும். கொஞ்சம் அப்படி மாற்றி வீத்தி திருத்தி யாரோ அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் சொன்ன மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. பொதுவாக இறைவன் வராரு, அவர் வருகைக்கு முன்பு சிலர் அவருடைய வருகையை உணர்த்துவாங்க. என்ன மாதிரி வீடியோ போட்டோ, எழுத்துப்பூர்வமாகவோ, பேசியோ, படம் போட்டோ இறைவன் வருகையை உணர்த்துவார்கள். அதனால் நீங்கள் தீயவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக அலர்ட் ஆகிக்கணும், மாறிக்கணும். இல்லைன்னா மாற்றம் உங்களை வைத்து மகாவிஷ்ணு செய்வார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். வச்சு செய்வார் அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. அதான் மகாவிஷ்ணு எப்போ வேணாலும் வருவார், எப்படி வேணாலும் வருவார், எந்த வடிவில் வேணாலும் வருவார், எந்த உடல் எடுத்து வேணாலும் வருவார். பண்டாரமாகவும் வருவார், பரதேசியும் வருவார், பிரதமர் ரூபத்தில் கூட வருவார். ஸோ அப்படிலாம் வரும்பொழுது நீங்கள் அலர்ட்டாக இருங்க. இது வந்து சிவன் உத்தரவு, சிவன் கொடுத்த ஆணை, அதுக்கு அவர் வராரு. அவர் வருகையை உணர்த்தும் விதமாக வேத வியாசகர் நூல் வடிவில் அற்புதமாக அந்த குரோணி முதல் கலியன் வரை எத்தனை அரக்கர்கள் இடையில் வந்தாங்க எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். திருமால் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும்போதும் ஒவ்வொரு அரக்கர் வில்லனாக வருவார்ல, ஹீரோ வரும்போது வில்லன் வருவார்ல, ராமன், ராவணன், கிருஷ்ணன், துரியோதனன், அதுக்கப்புறம் மற்ற நரசிம்மர், வாமன, எல்லா அவதாரத்துலேயும் நீங்கள் வில்லன் யார் ஹீரோ யாருன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி கூடவே வருவார் நம்மால் சிவனும் வருவார். சிவன் வந்து கல்கி மட்டும் இறக்கி விட்டு நமக்கு என்ன போச்சுன்ட்டுலாம் இருக்க மாட்டார். கல்கிக்கு ஹெல்ப் பண்ண சிவன் பல அவதாரங்கள் எடுத்து வந்தது உண்டு, உங்களுக்கு தெரியாது இல்லை. பைரவர் யார், தட்சிணாமூர்த்தி யார், இதெல்லாம் சிவ அவதாரம் தான்ங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆஞ்சநேயர் யார், பரசுராமர் யார் அப்படிங்கிறதும் சிவன் அவதாரம் தான். கல்கிக்கு, ராமருக்கு, கிருஷ்ணருக்கு, வாமனருக்கு, இப்போ நரசிம்மருக்கெல்லாம் உதவி பண்ண ஒவ்வொரு முறையும் சிவனும் அவதாரம் எடுத்து வருகிறாருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக கல்கி விட்டு தான் இண்டிவிஜுவலாக வராருன்னு நினைக்க வேண்டாம், சிவனும் வராரு என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.